தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் 41வது வணிகர் தினம் 6வது மாநில மாநாடு சென்னை வானகரத்தில் உள்ள ஜீசஸ் கார்டனில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பேரமைப்பின் மாநில தலைவரும் வணிக போராளி திரு கொளத்தூர் த ரவி அவர்கள் மிக சிறப்பாக நடத்தினார். மாநில பொதுச் செயலாளர் திரு ஆர் ரமேஷ்குமார் அவர்கள், மாநில பொருளாளர் திரு VN ராஜா அவர்கள் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இதில் மத்திய சென்னை மாவட்ட தலைவரும் சமூக ஆர்வலர் தொழிலதிபர் திரு வே செல்வநாயகம் அவர்கள் தலைமையில் 500க்கும் மேல் மத்திய சென்னை மாவட்ட அனைத்து நிர்வாகிகளும் மற்றும் தலைவருக்கு மாலை அணிவித்து வெற்றி மாநாடாக அமைத்ததற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். கலந்து கொண்ட மத்திய சென்னை மாவட்ட நிர்வாகிகள் காளிமுத்து மாவட்ட செயலாளர், ரகுபதி மாவட்ட பொருளாளர், சூளைமேடு சக்திவேல் மாநில துணைத் தலைவர், ரத்தின ரவி மாநில துணைத் தலைவர், மாநில துணை செயலாளர், வில்லிவாக்கம் வியாபாரிகள் சங்கம் தலைவர் கிட்டு மற்றும் நிர்வாகிகள், அமிஞ்சிக்கரை வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கம் தலைவர் ராஜ், செயலாளர் ரகுமான் ஷோர், பொருளாளர் கார்த்திகேயன், அமிஞ்சிக்கரை காய்கறி வியாபாரிகள் சங்க தலைவி ராகினி மற்றும் நிர்வாகிகள், அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்க நிர்வாகிகள் செயலாளர் மகேஸ்வரன், பொருளாளர் சுப்புராஜ், துணைத் தலைவர் சசிகுமார், துணை செயலாளர் முதிர் சீர்கான், செயற்குழு உறுப்பினர்கள் சதீஷ்குமார், பரமானந்தம், புவனேஸ்வரன், முருகேசன், ஜெனிதா, சிந்தாதிரிப்பேட்டை வியாபாரிகள் நலசங்க தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாகிகள், புரசைவாக்கம் வியாபாரிகள் சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாகிகள், ஓட்டேரி வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள், எழும்பூர் வியாபாரிகள் நல சங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாகிகள், மண்ணடி வியாபாரிகள் சங்கத்தின் நிர்வாகிகள், தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நன்றி.
தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் 6வது மாநில மாநாடு தலைநகர் சென்னையில் சீரும் சிறப்புமாக பல்லாயிரக்கணக்கான வணிகர்கள் ஒன்று கூடி மிக பிரம்மாண்டமான நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த மாநாட்டினுடைய கதாநாயகன், வணிகருடைய பாதுகாவலர், வணிகன் எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகின்றானோ, எங்கெல்லாம் அடக்கப்படுகின்றானோ, வியாபாரிகள் எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் ஓடிச் சென்று பாதுகாத்து வருகின்ற எங்கள் பாதுகாவலர், வணிகருடைய எதிர்காலத்தின் நம்பிக்கை நட்சத்திரம், எங்கள் போற்றுதலுக்குரிய எங்கள் அண்ணாச்சி ரவி அவருடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் ஒரு சில குறிப்புகளை நான் இங்கே பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். லூலு மார்க்கெட் என்கின்ற இந்த கொடியை ஆன்லைன் வர்த்தகம் தமிழகத்துக்குள் ஊடுருவி வருகிறது. கோயம்புத்தூர் என்கின்ற அந்த நகரத்துக்குள் வந்துவிட்டது. தலைநகர் சென்னையிலும் வர இருக்கிறது என்று கேள்வி அறிந்து தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுவதற்காக பல்லாயிரக்கணக்கான வணிகர்களை ஒன்று திரட்டி சிறு வியாபாரிகளை பாதிக்கக்கூடிய இந்த வணிக நிறுவனத்தை வரவிடாமல் தடுத்திட வேண்டும் என்பதற்காக இரவை பகல் என்று பாராமல் பல்லாயிரக்கணக்கான வியாபாரிகளை ஒன்று திரட்டி தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுவதற்காக நாங்கள் முற்பட்டோம். காவல்துறை அதிகாரிகளை வைத்து வணிகர்களை, எங்கள் மாநில தலைவரை முற்றுகையிட்டு அந்த ஆர்ப்பாட்டத்தை பிசுபிசுக்க செய்ய முயற்சித்தார்கள். அந்த அடக்குமுறையை மீறி நாங்கள் போராட்டத்தில் வீறு கொண்டு போராட்டத்தில் முன்னெடுத்த பொழுது எங்களை கைது செய்து நாங்கள் சிறை கொட்டடியில் இருந்து விடுபட்டோம். மேலும் தலைநகர் சென்னையில் அண்ணா நகர் என்கின்ற பிரதான சாலையில் நீலாவணை என்கின்ற அந்த அகலமான ஒரு பிரதான சாலையில் நூற்றுக்கணக்கான வியாபாரிகள் வணிகம் செய்து வருகின்ற அந்த வியாபாரிகளை அகற்றுவதற்காக தமிழக அரசு முயற்சித்த போது அவருடைய வாழ்வாதாரத்தை காக்குகின்ற வகையில் போராடி அவருடைய வாழ்வாதாரத்தை மீட்டுக் கொடுத்த தலைவர் தான் நம் தலைவர் வணிக போராளி கொளத்தூர் த. ரவி என்பது மிகையாகாது.
2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் தமிழகத்தில் இதுவரை கண்டிராத மிக கொடுமையான புயலால் தென் தமிழகத்தில் மக்கள் பாதிக்கப்பட்டனர். அந்த வணிக மக்களுக்கு உயிர் வாழ்வதற்கான அத்தியாவசிய பொருட்களை தலைநகர் சென்னையில் இருந்து பல லட்சக்கணக்கான பொருட்களை வாகனத்தில் எடுத்துச் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்கின்ற கருணை உள்ளம் கொண்ட நம் தலைவர் தான் கொளத்தூர் த ரவி என்பது குறிப்பிடத்தகுந்தது. மைய அரசும் மாநில அரசும் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். மக்கள் உயிர் வாழ்வதற்கான அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு, காய்கறிகளுக்கு, விவசாயம் செய்கின்ற விதை பொருட்களுக்கு கொண்டு வரும் எங்கள் வியாபார இடத்தில் சுங்கச்சாவடியில் வரி என்கின்ற வசூலை வசூலிக்கிறார்கள். இதை தடுத்து நிறுத்த வேண்டும் மத்திய அரசும் மாநில அரசும். ஏனென்றால் வரி வசூல் மூலமாக அதனுடைய விலைவாசி விலை கூடும் வகையில் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். மேலும் காலாவதியான சுங்கச்சாவடியில் வரி வசூல் செய்கின்ற செயலை தடுத்து நிறுத்த வேண்டும். மேலும் அவர்கள் மீது தேச துரோக வழக்கை பதிவு செய்ய வேண்டும் என்பதனை என் கருத்தை பதிவு செய்கின்றேன். மத்திய அரசு மாநில அரசு அதிகாரிகளால் நாம் வணிகம் செய்ய முடியாமல் மிகவும் நெருக்கடிக்கு ஆளாகின்றோம். மேலும் சமூக விரோதிகளால் நாங்கள் தொடர்ந்து தாக்கப்படுகின்றோம். உணவுத்துறை அதிகாரிகளால் சோதனை என்ற பெயரில் நாங்கள் தொழில் செய்ய முடியாமல் நெருக்கடிக்கு ஆளாகின்றோம். இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபடும் எமது விவசாயிகள், வியாபாரிகள் மீது அடக்குமுறைகளை நிறுத்தப்பட வேண்டும். ஒரு பாதுகாப்பு உள்ள சூழ்நிலையை இந்த மைய அரசும் மாநில அரசும் வியாபாரிகளுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மத்திய சென்னை வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் என்கின்ற முறையில் நான் கேட்கின்றேன். இந்த நாட்டின் அரசு வணிகர்களுக்காக இந்த அரசா அல்லது அரசாங்கத்திற்கான இந்த வணிகா என்கின்ற கேள்வி எழுகின்றது. நமது தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களின் பேரமைப்பின் வளர்ச்சி அடைய மத்திய சென்னை மாவட்டம் என்றும் உறுதுணையாக இருக்கும் என்று வாழ்வது என்றாலும் வீழுவது என்றாலும் எங்கள் லட்சிய தலைவர் வணிக போராளி கொளத்தூர் த ரவி அவர்களுடைய தலைமையில் என்றும் பயணிப்போம். வாழ்வது என்றாலும் வீழுவது என்றாலும் எங்கள் வணிகனுடைய வாழ்க்கை உரிமையை மீட்டெடுப்பதற்காக என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.